வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம பேச போற விஷயம் ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு, கால பைரவர் வழிபாடு. பல பேருக்கு வாழ்க்கையில கடன் தொல்லை, மனபயம், எதிலும் முன்னேற்றம் இல்லாத நிலை, திடீர் தடைகள், இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அதுக்கெல்லாம் ஒரே தீர்வா கருதப்படுற தெய்வம்தான் கால பைரவர் சுவாமி. கால பைரவர் யார்? பைரவர் அப்படின்னா சிவனுடைய உக்கிர ரூபம், காலத்தையும் கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி கொண்டவர். அதனாலதான் கால பைரவர் எல்லா துன்பங்களுக்கும் உடனடி தீர்வு தருவார் அப்படின்னு நம்புறோம். யாருக்கு இந்த வழிபாடு ரொம்ப அவசியம்? நீங்க கடன் வாங்கி தவிக்கிறீங்களா? மனசுக்குள்ள எப்போதும் பயம், குழப்பம் இருக்கா? தொழில் நஷ்டம், வேலை தடை வருதா? எவ்வளவு முயற்சி செய்தாலும் பலன் கிடைக்கலையா? அப்படின்னா கால பைரவர் வழிபாடு உங்களுக்கு ரொம்ப அவசியம். வழிபாடு செய்ய சிறந்த நாள் கால பைரவர் வழிபாட்டுக்கு தேய்பிறை அஷ்டமி ரொம்பவே சிறந்த நாள். அந்த நாள்ல பைரவரை வழிபட்டா பல மடங்கு பலன் கிடைக்கும். வீட்டிலேயே எளிய கால பைரவர் வழிபாடு. இப்போ நாம வீட்டிலேயே எளிமையா எப்படி வழிபாடு செய்யலாம்னு பாப்போம். தேவையான பொருட்கள்: கால பைரவர் படம் அல்லது சிவலிங்கம், எள் தீபம், வெள்ளைப்பூ அல்லது செவ்வந்தி, கருப்பு உளுந்து மாலை இருந்தா நல்லது, நெய்வேதியமா உப்பு இல்லாத சாதம். வழிபாடு செய்யும் முறை: முதல்ல காலை அல்லது மாலை சுத்தமா குளிச்சுட்டு அமைதியா உட்காருங்க. எள் தீபம் ஏத்தி மனம் ஒருமுகப்படுத்துங்க. அதுக்கப்புறம் இந்த மந்திரத்தை எட்டு முறை அல்லது பதினொன்று முறை சொல்லுங்க. ஓம் கால பைரவாய நமக. இந்த மந்திரம் சொல்லும்போது உங்க மனசுல இருக்கிற பயம், தடைகள் எல்லாம் கரைந்து போகுது அப்படின்னு நினை. இந்த வழிபாட்டின் பலன்கள்: இந்த வழிபாட்டை தொடர்ச்சியா செய்தா எதிர்பாராத பணவரவு, கடன் சுமை குறைவு, மன அமைதி, எதிரிகள் அடக்கம், வேலை தொழிலில் முன்னேற்றம், இவையெல்லாம் மெதுவா உங்க வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும். ஒரு முக்கிய விஷயம், பைரவர் வழிபாட்டுல நம்பிக்கை ரொம்ப முக்கியம். சோதனை பண்ற மாதிரி இல்லாம முழு நம்பிக்கையோட வழிபட்டா பைரவர் கண்டிப்பா கை கொடுப்பார். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா லைக் பண்ணுங்க. பைரவர் அருளா உங்க வாழ்க்கையில எல்லா தடைகளும் நீங்கி நல்லது நடக்க நான் மனமார பிரார்த்திக்கிறேன். மீண்டும் ஒரு ஆன்மீக வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இப்படி ஆன்மீக விஷயங்கள் தொடர்ச்சியா தெரிஞ்சுக்க சசிரா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.